பனித்துளிகள் ஏப்ரல் இருபத்தெட்டு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து. கொடுக்கப்பட்ட தலைப்பு கிறிஸ்துவின் அன்பு. கொடுக்கப்பட்ட வசனம் ரோமர் ஐந்து எட்டு. நாம் பாவிகளாயிருக்கையில் கிறிஸ்து நமக்காக மரித்ததினாலே தேவன் நம்மேல் வைத்த தமது அன்பை விளங்க பண்ணுகிறார். கல்கத்தாவின் வீதிகளில் சாக கிடந்த அனாதைகளை தூக்கி வந்து அவர்களுடைய கடைசி நாட்களின் சிரமங்களை குறைக்க பாடுபட்டவர் அன்னை தெரேசா. இவர்களுடைய அன்பான பராமரிப்பால அபலைகள் தங்கள் உடலின் வேதனைகளையும் மனதின் சோகங்களையும் கொஞ்சம் மறக்க முடிந்தது. அப்படிப்பட்டவர்களுடைய சில மண்டபங்கள் கல்கத்தாவின் காளி கோவிலின் அருகே இருந்தது. தங்கள் கோவிலின் அருகே கிறிஸ்தவ நிறுவனம் ஒன்று இயங்குவதை கோவிலின் அதிகாரிகள் விரும்பவில்லை. அவ்வப்போது அன்னை தெரசாவுக்கு எதிராக கோஷம் போட்டாங்க. மண்டபத்திற்குள் கல்லெறிந்தாங்க. அன்னை தெரசாவை கொல்லப்போவதாக மிரட்டினாங்க. ஒரு நாள் மண்டபத்திற்கு முன்பாக கும்பலாக கூடி கிறிஸ்தவர்களை இங்கிருந்து இன்றே விரட்டி தீர்வோம் என்று கூச்சல் போட்டாங்க. அப்போது அன்னை தெரசா வெளியே வந்தாங்க. கூச்சல் போட்ட கும்பலை பார்த்து, என்னை கொல்ல வேண்டுமானால் கொன்று போடுங்க, ஆனா உள்ள இருக்கிறவங்கள நிம்மதியா வாழ விடுங்கன்னு சொன்னாங்க. கும்பல் சற்று நேரம் அமைதியாக நின்றுவிட்டு கலைந்து சென்றது. பிறருக்காக சாக துணிந்த அன்பை அவர்கள் அதுவரை பார்த்ததே இல்லை. உள்ளே இருந்தவங்க இவருக்கு நண்பர்களோ உறவினர்களோ அல்ல. யாரோ சிலருக்காக மரிக்க துணிந்த செயல் எதிரிகளை திகைக்க வைத்தது. கிறிஸ்துவின் அன்பு இருதயத்துல ஊற்றப்பட்டால் மட்டுமே பிறருக்காக சுயநலம் இல்லாமல் செயல்பட முடியும். அன்றியும் நாம் பலனற்றவர்களாய் இருக்கும் போதே குறித்த காலத்தில் கிறிஸ்து அக்கிரமக்காரருக்காக மரித்தார். நீதிமானுக்காக ஒருவன் மரிக்கிறது அரிது, நல்லவனுக்காக ஒருவேளை ஒருவன் மரிக்க துணிவான். நாம் பாவிகளாய் இருக்கையில் கிறிஸ்து நமக்காக மரித்ததினாலே தேவன் நம்மேல் வைத்த தமது அன்பை விளங்க பண்ணுகிறார். கிறிஸ்துவின் அன்பு அளவிட முடியாதது. கிறிஸ்துவின் அன்பை விட்டு நம்மை பிரிப்பவன் யார்? உபத்திரவமோ வியாக்குலமோ துன்பமோ பசியோ நிர்வாணமோ நாசமோசமோ பட்டயமோ இவை எல்லாவற்றிலேயும் நாம் நம்மில் அன்பு கூறுகிறவராலே முற்றும் ஜெயம் கொள்ளுகிறவர்களாயிருக்கிறோமே. மரணமானாலும் ஜீவனானாலும் தேவ தூதர்களானாலும் அதிகாரங்களானாலும் வல்லமைகளானாலும் நிகழ் காரியங்களானாலும் வரும் காரியங்களானாலும் உயர்வானாலும் தாழ்வானாலும் வேறு எந்த சிருஷ்டியானாலும் நம்முடைய கர்த்தராகிய கிறிஸ்து இயேசுவில் உள்ள தேவனுடைய அன்பை விட்டு நம்மை பிரிக்க மாட்டாதென்று நிச்சயித்திருக்கிறேன். ஜெபிப்போம். நல்ல தகப்பனே, உம்முடைய அன்பிலே நாங்கள் உறுதியாய் வாழ்வதற்கு, உம்மை உறுதியாய் பற்றிக் கொள்வதற்கு உதவி செய்யும். பிறரிடம் உம்முடைய அன்பை தெரியப்படுத்த உதவி செய்யும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். கேட்கிற யாவரையும் தேவன் ஆசீர்வதி. பிறந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாயிருக்கட்டும்.